ஓம் ஸ்ரீமாத்ரே நமக. 56வது பாடல் இன்று அனுபவிக்க இருக்கின்றோம் அபிராமி அந்தாதியில. போன இதுல அபிராமி பற்ற என்ன சொன்ன, எல்லாமே அவள்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரே பொருளாக இருக்கக்கூடியவள் அவள்தான் சொன்னார். அந்த ஒரு பொருளை எப்படி அழகா சொல்றார் இந்த இதுல என்ன அனுபவிக்கலாம். உண்ணாது ஒழியினும் உன்னினும் வேண்டுவது ஒன்று இல்லையே, ஒன்னை மட்டும்தான், அவள் தான் எல்லாமேன்னு சொன்னவர். இதுல அவள் எப்படிப்பட்டவள், ஒன்றா இருந்தாளா, எப்படியெல்லாம் விரிந்து எப்படி எல்லாவற்றையும் செய்கின்றாள் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றார் இந்த பாடல்ல. ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றாள், அனைத்தையும் நீங்கி நிற்பாள் எந்தன் நெஞ்சினுள்ளே, பொன்றாது நின்று புரிகின்றவா இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே அப்படின்னு சொல்றார். ஒன்றாயரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் நின்றாள், அனைத்தையும் நீங்கி நிற்பாள் எந்தன் நெஞ்சினுள்ளே, பொன்றாது நின்று புரிகின்றவாய் இப்பொருள் அறிவார் அன்றாலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமே. ஒன்றாய் அரும்பி, ஒன்றாக இருக்கக்கூடியவள், ஒன்றாய் அப்படின்னா எல்லாவற்றையும் உள்ளடக்கி ஒன்றாக இருக்கக்கூடியவள் அம்பாள், ஏக வஸ்து. அப்படி சொன்னவள் பலவாய் விரிந்து, பலவாய்னா எங்கும் வியாபித்திருக்கிறாள். உலகத்துல காணும் பொருட்கள் எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கின்றாள் அம்பாள் இல்லையா? அதத்தான் பலவாய் விரிந்து இந்த உலகு எங்குமாக, உலகம் காணும் திசையெல்லாம் அவள்தான் பரிபூரணமாக இருக்கின்றவள். அனைத்தையும் எல்லாவற்றையும் படைத்து காத்து இருக்கக்கூடியவள், அதை விட்டு நீங்கியும் இருக்கின்றாள், அதுல ஒட்டாம இருக்கின்றாள். அதான் அனைத்தையும் நீங்கி இருப்பாள். எந்த நெஞ்சினுள்ளே எப்படி இருக்கின்றாள், பொன்றாது நின்று பொறிகின்றவா. எனக்கு என்னோட உள்ளத்துக்குள்ள அப்படியே நிலைத்து நீங்காமல் இருக்கின்றவள்.
அதை எப்படி யார் அறிவார்னா, அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மான் அண்ணா விஷ்ணு திருமாலும் அவருடைய கணவர் பரமசிவன் சங்கரன், அப்படி யாரு சிவபெருமான் என் ஐயன்கிறார், என் தந்தையான சிவபெருமான் இவரும் என் ஐயன்கிறார். ஏன்னா உலகத்துக்கே தந்தை தாயாக இருக்கக்கூடிய மாதாச்சா பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரக, அதனால என் ஐயனுமேன்னு சொல்றார். இப்ப பாப்போம், ஒன்றாய் அரும்பி அப்படின்னு சொல்றார். ஒன்றாய் அப்படின்னா பரபிரமம் அப்படிங்கிறது ஒன்றுதான் இல்லையா? ஒன்றே ஒன்று. அம்பாள் வந்து அது ஒன்றுதான். அதனால்தான் அபிராமி பட்டர் சொல்றார் ஒன்றாய் அரும்பி. சரி, ஒன்று அப்படின்னா அது எல்லாவற்றையும் சொல்லுவா. நிறைய அணுக்கூறுகள் அடங்கினதுதான் ஒரு இதா இருக்க முடியும், ஒரு இதா சொல்லுவா இல்லையா? அத மாதிரி நிறைய ஒன்று அப்படின்னா அதற்குள்ள பல பொருள் அடங்கி இருக்கு. அப்போ எண்ணிக்கையில அது முதல் ஒன்று அப்படின்னு சொல்லும் போது 1 2 3 அப்படின்னு இருக்கும்போது எண்ணிக்கையில முதல் அதுதான் ஒன்றாக இருக்கக்கூடியது. அது எல்லாத்தையும் எந்த செயல்னாலும் ஒன்றுபட்டு செய்யணும்னு நம்ம செய்வோம், ஒரே கருத்தா செய்யற மாதிரி. ஒன்று அப்படிங்கும்போது அதுக்கு எத்தனை பொருட்கள் இருக்கு இல்லையா? நம்ம எல்லா பாக்குறோம், ஒரே வஸ்துவா இருக்கக்கூடியது பல வடிவங்கள் எடுக்கிற மாதிரி. டிவி பாக்குறோம், டிவியில என்ன பண்றோம், நிறைய சேனல் இருக்கு, 100 சேனல் இருக்கு, 150 சேனல் இருக்கும்பா. அதை தெரியுது, இது தெரியுது, அந்த டிவி தெரியுது, இந்த டிவி தெரியுது. ஆனா நம்ம பார்க்க போறது ஒரு சமயத்துல ஒன்னதான் பார்க்க முடியும். ஒரு 100 சேனல் இருக்குங்கிறதுக்காண்டி ஒரே சமயத்துல 100 பார்க்க முடியுமா? நாம ஏதாவது ஒன்ன பார்த்தா தான் அதுல மனசு ஒன்றி நம்மளால பார்க்க முடியும். பல இது பீரோ நிறைய புடவை வச்சிருப்போம், நிறைய வேஷ்டி வச்சிருப்போம், பேண்ட் வச்சிருக்கோம். ஆனா ஒரு சமயத்துல ஒண்ணுதான். நிறைய இருக்கும், பஸ் இருக்கும். ஒரு ஊருக்கு போறதுக்கு ஏதாவது ஒரு பஸ்ல தானே ஏறி போக முடியும். எல்லா பஸ்லயும் நம்மளால ஏறி போக முடியுமா? அப்போ ஒன்றாகத்தான் இருக்கக்கூடியது எப்படி அப்படிங்கிற, நம்ம எத்தனை வீடு வச்சுக்கலாம். நம்ம சொல்லுவோம், இங்க எனக்கு வீடு இருக்கு, ஹைதராபாத்ல வீடு இருக்கு, மெட்ராஸ்ல வீடு இருக்கு, பெங்களூர்ல வீடு இருக்கும்பா. ஆனா வசிக்க போறது ஒரு இடத்துலதான். ஒரே சமயத்துல பல வீட்டுல நம்மளால இருக்க முடியாது, நமக்கு அந்த திறமை இல்லை. நாம ஒன்றா தான் இருக்கோம். எத்தனை இது வைத்திருந்தாலும் ஒன்றுலதான் இருக்க முடியாது. அதனால்தான் அம்பாள் பலவாக இருந்தாலும் ஒன்றுன்னு முதல்ல சொல்றார். ஒன்று அப்படின்னு சொல்றது. எண்ணற்ற தெய்வங்கள் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய தெய்வங்கள் இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வங்களை பிடிக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால எனக்கு கிருஷ்ணரை தான் பிடிக்கும், எனக்கு ராமரை தான் பிடிக்கும், எனக்கு அம்பாளை தான் பிடிக்கும், எனக்கு முருகனை பிடிக்கும், பிள்ளையாரை பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ள ஒரு தெய்வத்தை, பல தெய்வங்கள் இருந்தாலும் இஷ்ட தெய்வம்னு ஒரு தெய்வத்தை வச்சுப்பா. அத மாதிரி அது மொத்தமா பல தெய்வங்கள் இருந்தாலும் ஒரே தெய்வம் இவருக்கு அபிராமி பற்று ஒன்று அப்படின்னு அன்னையை சொல்றார் அபிராமிய. அது பராசக்தி. ஏன்னா அவள் தான் முதல்ல இருக்க தோன்றக்கூடியவள், அதுல இருந்து அவள் தான் எல்லாவற்றையும் படைத்தவள்னு தேவி பாகவதம் படிச்சா தெரியும். அம்பாள் தான் முதல்ல தோன்றி அவள் தான் எல்லாரையும் அப்பாயின்மெண்ட் பண்றாங்கிறத சொல்லுவா. அந்த அப்பாயிண்டட் டெய்டிஸ் தான் மத்தவா எல்லாம். அப்போ இவள் முதலாக இருக்கக்கூடியவள் அம்பாள்.
அவள்தான். எப்படின்னா பல ஆறுகள் இருக்கு இல்லையா, ஒன்றா தான் இருக்க முடியும். கடல்ல கலந்தா இது கங்கை நதி காவிரி நதின்னு பிரிக்க முடியாது. கடல்ல கலந்தாச்சுன்னா எல்லாம் ஒன்றுதான். அதே மாதிரி ஒன்று அப்படிங்கிற மாதிரி அம்பாள் பல இதுல இருந்தாலும் ஒன்றாக காட்சி தரக்கூடியது அவள் தான். அதே மாதிரி பராசக்தி பரபிரம்மத்தோட வெளியான சக்தி பல தெய்வ வடிவங்கள்ல காட்சி தந்து அருள் செய்யிருந்தாலும் அவை வந்து எப்படி பகவத்கீதையில பகவான் சொல்றார், எல்லா மற்ற தெய்வங்களை வணங்கினாலும் அது இறுதியில் என்னையே வந்து அடைகின்றது வராத மாதிரி பராசக்தியிடம் ஒன்றி ஒடுங்கிறதாம். அதனால பராசக்தி தான் அனைத்துங்கிறார் இவர். அதனால அனைத்தும் பராசக்தியான ஒன்றே அப்படின்னு சொல்றாரு. இதைத்தான் மணிவாசகர் சொல்லியிருப்பார். ஏன்னா அம்பாளுக்கு ஒரு நாமம் ஒரு உருவம் ஒன்றும் இல்லாருக்கு நாம் ஆயிரம் திருநாமம் பாடி தெள்ளேனம் கொட்டோமோ அப்படிங்கிறார். அம்பாள் ஒரு உருவம் ஒரு நாமம் இல்லாதவர். நம்ம வெட்ட வெளியா சிதம்பர ரகசியம் பார்த்தோம்னா அதான் ஒன்றும் இல்லாதது, உருவம் இல்லாத அதற்கு ஆயிரம் நாமங்கள் சகஸ்திர நாமம் சொல்லி தெள்ளேனம் கொட்டோமோங்கிறார். அத மாதிரி சூரியன் இருக்கார். சூரியன் ஒண்ணுதான். குடத்துல தண்ணி நிறைய சின்ன சின்ன பாத்திரத்துல பிடிச்சு வச்சா எல்லா பாத்திரத்திலயும் ஒரு சூரியன் தெரிவார். அதுக்காண்டி பல சூரியன் இருக்கோம் நம்ம சொல்லுவோமா? நமக்கு கண்டிப்பா கண்ணுக்கு தெரியறது ஒரு சூரியன் தான். அப்ப சூரியன் ஒண்ணுதான், இது பல இதுல பிரகாசிக்கிறது. அதே மாதிரி சொல்றார். எத்தனை இருந்தாலும் அவள் தான் ஜெகஸ்வரூபம், ஜெகன் மாதா, ஏக வஸ்து பரபிரம்மங்கிறார். அவள் உலகத்தில் எங்கேயும் வியாபித்திருக்கலாம் அம்பாள் தான். காரண பரச்சித்ரூபா காஞ்சி புரசீன்னி காம பீட்டகத்தான ஆரியா சதகத்துல முதல் ஸ்லோகத்துல பார்த்தோம் நாம. காரண பரச்சித்ரூபமான தேவி அவள் தான் எப்படி இருக்காளாம், காரிய காரண நிர்முக்தாவாக சச்சித் ஆனந்தம் அப்படின்னு எல்லா உயிர்களையும் ஒன்று இருந்து எல்லாவற்றிலிருந்தும் விடுபட்டு மேலான அதீதமான பரபிரம்மமாக இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். அத மாதிரி ஏன்னா நம்ம மாணிக்கவாசகர் என்ன சொன்னார் முதல்ல சிவபுராணத்துல, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. ஏகன் அநேகன் அதேதான், ஒன்றாய் எறும்பி பலவாய் விரிந்துன்னு அடுத்தது சொல்ல போறார். அப்ப அம்பாள் ஏக வஸ்துவாக இருந்து எல்லா சக்திகளையும் தனக்குள்ள அடக்கி வச்சுட்டு இருக்கலாம். அதனால அடக்கி வைத்திருப்பதனால ஒன்றாய் அரும்பி, ஒரு பூ பூக்கிறதுக்கு முன்னால அரும்பா இருக்கும்போது அதுக்கு மனமே தெரியாது இல்லையா? அம்பாள் அதே மாதிரி அனைத்து தெய்வங்களையும் தன்னுள்ளே அடக்கி அரும்புவது போல இருக்கின்றாளாம் அம்பாள். அதனால தான் ஏன்னா கட உள் அப்படின்னா அனைத்தையும் உள்ளடக்கி இருப்பவன் அப்படின்னு சொல்ற மாதிரி. அதனால தான் எப்படி அருவமும் உருவமுமாகிய அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அப்படின்னு கந்தபுராணத்துல முருகனோட அவதாரம் சொல்லும் போது இப்படி சொல்லுவா. லலிதா சஹஸ்ரநாமத்துல ஏகாக்னி, ஏக ரூபா, ஏகார ரூபா எல்லாம் பாக்குறோம். எல்லாரையும் வந்து உள்ள அடக்கினவள் அவர். அதனாலதான் ஒன்றாய் அரும்பி அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்தது பலவாய் விரிந்து இவ்வுலகம் எங்கும் நிற்கின்றாள் அம்பாள். பலவாய் விரிந்து இவ்வுலகு எங்குமாய் நின்றாள் அப்படின்னு சொல்றார். இப்போ பிரம்மமா எல்லாவற்றையும் தனக்குள்ள அடக்கி இருந்தவள் இப்படி ஏக சக்தியா இருக்கக்கூடியவ என்ன பண்றா? இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி அப்படின்னு மூன்று சக்திகள், அஷ்டமூர்த்தி, சப்த யோகினி, தசமகா வித்தை இப்படின்னு ஒவ்வொன்றா விரிவடைகிறாளாம் அம்பாள். நாம பாக்குறோம், ஒரு ஆபரணம் பண்றதுக்கு தங்கம்ங்கிறது மூலப்பொருள் ஒண்ணுதான். அதுவே ஒவ்வொன்று செய்யும் போது அது ஒவ்வொன்றாக மாறுகின்றது இல்லையா? அதே மாதிரி ஒன்று மின்சாரம் பாக்குறோம், அது ஒன்னா இருக்கு. அது ஒண்ணுல இருந்து பல விதமா பாக்குறது. ஃபேனுக்கு போறது, லைட்டுக்கு போறது, ஏசிக்கு போறது, ஃப்ரிட்ஜுக்கு போறது, மிக்சி, கிரைண்டர் எல்லாத்துக்கும் மின்சாரம். ஆனா அது ஒண்ணுதான். அதே மாதிரி தான் ஒரு விதை விதைக்கிறோம், ஒரு வித்து அதுலேருந்து விளைக்கிற மரத்துலேருந்து அப்படியே பூ வந்து பூ, பிஞ்சு, காய், கனி அப்படின்னு எத்தனை விதமா இருக்கும். ஒரு மாங்கொட்டை நட்டா பெரிய மரம் வளர்ந்து ஏகப்பட்ட பூக்கள் பூத்து காய்கள் பிஞ்சு கனியாக்கி தருது. அதனால தான் ஒன்றா இருந்த போது ஏகமாய் விரியும் போது அதிக பயனுடையதாக மாறுகின்றதுங்கிறார். அதனால தான் நம்ம ஒரு சும்மா சொல்லுவோம், விதை ஒண்ணு போட்டா சொரை ஒன்னா முளைக்கும் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுவா. ஒண்ணு ஒரு விதை போட்டா மாமரம் விதை நட்டா மாமரம் தான் முளைக்குங்கிற அர்த்தம் வச்சுக்கலாம். இல்லாட்டக்க ஒரு வித்தையை நட்டால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் ஒன்றாகவா இருக்கும், நிறைய கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அதனால எப்படின்னா எதுனாலும் மண்ணு வச்சோம்னா அதுல இருந்து ஏகப்பட்ட குடம், சட்டி, பானைன்னு விதவிதமா பண்றோம். தங்கம், அப்புறம் பஞ்சு, அதுல இருந்து நிறைய ஆடைகள். அரிசி ஆத்திலே பாக்குறோமே, அரிசி மாவு வச்சுட்டா முறுக்கு, தட்டை, தேங்குழல்னு ஒவ்வொரு இதா பண்றோம். ஆனா மூலப்பொருள் மாவு ஒண்ணுதானே. அதே மாதிரி தான் எல்லாமே ஒன்றாக இருந்து பலவாக விரிகின்றது அப்படின்னு சொல்றார். அதனால்தான் மிருத்பிண்டமேகம் பகுபாண்ட ரூபம் ஸ்வர்ணமேகம் பகுபூஷணாத்மகம் பகுதேனு ஜாத்தம் ஏகக பரமாத்மா பகு தேகவர்த்தின்னு நீதி சாஸ்திரத்துல சொல்ற மாதிரி ஒன்றாக இருக்கின்றதான் பலவாக விரிந்து அப்படின்னு சொல்றார். ஏகத்துவத்தையும் பலவாக விரும்பி அருள் பெரு கருணையை அப்படியே பரவி விடுறாள் அவள். எல்லாமாக இருந்து இவ்வுலகை எங்குமாய் வியாபித்து இருக்கின்றாள் அப்படின்னா எல்லா இடத்துலயும் அவள் தான் வியாபித்து இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. உலகம் யாவையும் தாமுள வாக்கலம்னு நம்ம கம்பராமாயணத்துல முதல் இதே பார்க்கும்போது பார்த்தோம். எங்க இருக்கக்கூடியவர் அங்கிங்கினாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகின்னு தாயுமானவர் சொல்ற மாதிரி எல்லாம். இன்னும் போனோம்னா காளிதாச சியாமலா தண்டகத்துல அழகா சொல்லியிருப்பார், ஏக்கமா இருக்கிற அம்பாள் தான் சர்வமாக இருக்கின்றாள் அப்படின்னு. சர்வத்துவம், அவளுடைய சர்வத்துவத்தை சர்வதீர்த்தாத்மிகே சர்வ மந்திராத்மிகே சர்வதந்திராத்மிகே சர்வ யந்திராத்மிகே சர்வசக்திராத்மிகே சர்வசக்தியாத்மிகே சர்வபீட்டாத்மிகே சர்வதத்வாத்மிகே சர்வ வித்யாத்மிகே சர்வ யோகாத்மிகே சர்வநாதாத்மிகே சர்வவர்ணாத்மிகே சர்வசப்தாத்மிகே சர்வ விஸ்வாத்மிகே சர்வ சர்வாத்மிகே சர்வகே ஹே ஜெகன் நாயக். அப்படி அப்படியே எப்படி வியாபித்திருக்காளா, ஒன்றாய் இருக்கக்கூடியவள் எல்லாவற்றிலும் வியாபித்திருக்கின்றாள்னு இவர் சொல்ற மாதிரி எல்லாமாக சர்வமுமாக அவளே இருக்கின்றாள். ஒன்றாய் அரும்பி பலவாய் விரிந்து இவ்வுலகெங்குமாய் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்தையும் நீங்கி நிற்பாள். எல்லாமாக இருந்தால் கூட எல்லாவற்றிலும் ஒட்டாமல் அவள் தனித்து இருக்கின்றாளாம். எல்லாவற்றையும் படைத்து எல்லாவற்றையும் அதற்குள்ள இருந்து இயக்கி உலகத்துக்கெல்லாம் ஆனந்த நிலையை கொடுக்கக்கூடிய அம்பாள் இவை எல்லாவற்றையும் விட்டு நீங்கி நிற்கின்றாளாம். அதனால அவள் எப்படிப்பட்டவள் எல்லாம் நாம என்ன பண்ணுவோம், ஒன்ன பண்ணியாச்சுன்னா நான் பண்ணினது இது எனக்கு ரொம்ப எனக்கு தான் இது அப்படிம்பா, இதை பண்ணியாச்சுன்னா. ஆனா அம்பாள் எல்லாத்தையும் படைத்தினால் கூட தனக்குன்னு வச்சுக்கலையா, ஒண்ணுக்கு அதை விட்டு நீங்கி நிற்கிறாளாம். அவளோட தியாகத்தன்மை எப்படிங்கிறா, எப்படி வந்து தாமரை இலை தண்ணீர் மாதிரி எல்லாவற்றையும் படைத்தாலும் அதிலிருந்து ஒட்டாமல் இருக்கின்றாளாம் அம்பாள். தியாகம் அப்படின்னு சொல்லும் போது நம்மளால ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிடுவோம். ஆனா அதை செய்யறவாளுக்கு செய்யஞ்சவா எப்பேற்பட்ட மனசு இருக்கணும்னு நமக்கு தெரியணும். அந்த தியாகம் அப்படிங்கும்போது, ஏன்னா வஜ்ராயுதம் பண்றதுக்கு ததீச்சி முனிவர் தன்னுடைய முதுகெலும்பே இந்திரன் காட்டி கொடுத்தாரு. அது எப்பேற்பட்ட முதுகெலும்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை இல்லையா? வள்ளுவர் சொல்ற மாதிரி அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அப்படிம்பார். அது மாதிரி அந்த அப்படிப்பட்ட தியாகம் இருந்தால் எதை வேணா கொடுத்துருவா. ராமன் என்ன பண்ணினார், விபீஷணனுக்கு சரணாகதி ஆனோன்னா இலங்கை அரசு உனக்கு தரேங்கிறார். அப்ப லக்ஷ்மணன் சொல்றாராம், சரி ராவணன் வந்து சரணம் பண்ணிட்டான்னா நீங்க என்ன பண்ணுவேன்னா கோசலை நாட்டை தந்து அவனை ஆள சொல்லுவேன்னு சொல்றாராம். எப்பேற்பட்ட இது, ஏன் அவனுக்கு இலங்கையை கொடுத்துருக்கலாம்னா அவன் ஏற்கனவே இலங்கையில வேண்டாதெல்லாம் நிறைய செஞ்சுவான், அதனால அவனோட கண் பார்வையில தன்னை வச்சுக்கணுங்கிற. அப்போ அவருக்கு எப்பேற்பட்ட தியாக மனம் அப்படிங்கிறார். அப்போ அனைத்தையும் நீங்கி நிற்பாள் அப்படின்னு சொல்ற போது எப்படி அவள் வந்து எத்தனைப்பட்ட தியாகத்தை உள்ளவள் அப்படின்பா. ஒருத்தர் ஒரு வயசான காலத்துல ஒரு மாமரத்தையோ ஏதோ ஒரு கொட்டையை நடுறார், அது மரமாறுது. அவருக்கு தெரியும் அது வளர்ந்து பலன் கொடுக்கும்போது நாம இருக்க மாட்டோம்னு தெரியும். ஆனாலும் கூட தன்னுடைய சந்ததியார் அனுபவிக்கட்டுமேனு நட்டு வச்சு அதை பண்ற மாதிரி அப்பேற்பட்ட அந்த தியாக குணம் அம்பாள். எதையுமே செய்தால் கூட அதை விட்டு பற்று இல்லாமல் அதை விட்டு நீங்கி நிற்கின்றாள் அப்படின்னு சொல்றார் அம்பாள். இவரை சொல்லுவார், சிவபெருமானுக்கு ஒரு பெயரே தியாகராஜா இல்லையா? அதை எல்லாத்தையும் அவர் என்ன பண்ணினார், பொன்னு ஆபரணம், எத்தனை மலர்கள் இருக்கு, எத்தனையோ வாசனை பூக்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ஊமத்தம் பூவு தும்ப பூவு எல்லாத்தையும் அவர் எடுத்துட்டார்.
ஆபரணங்களை எல்லாம் விட்டார், பொன்னாபரணங்கள் விட்டு நாகாபரணத்தை நாகத்தை போட்டுட்டார். எத்தனை இதெல்லாம் இருக்கு, மாட மாளிகையெல்லாம் கொடுத்துட்டு அவர் போய் சுடலை ஆண்டியா இதுல போனார். எங்க போய் மயான வாசியா. அது மாதிரி அமிர்தம் வந்தபோது விஷத்தை கொண்டு கொடுத்தா விஷத்தை உண்டுட்டு அமிர்தத்தை தேவர்களுக்கு கொடுத்தா. அந்த மாதிரி அவர் வந்து தியாகராஜா சிவபெருமான். அம்பாள் அது மாதிரி தியாகம், அவளுடைய தியாகத்தை அப்படி சொல்றா. எந்த நெஞ்சினுள்ளே பொன்றாது நின்று புரிகின்றவா அப்படின்னு அடுத்த வரியில சொல்றார். ஏன்னா எப்படி அவள் ஏகமா இருக்கும் போதுதான் அவளுடைய மகத்துவம் இருக்கு. அநேகமாக இருக்கும்போது எல்லா உயிரினங்களை மேல பெரும் கருணை கொண்டவள் அப்படின்லாம் சொன்னவர். ஆனா ஒரு கருணை என்ன சொல்றாருன்னா, எல்லாவற்றிலையும் விட்டு நீங்கி நிற்கக்கூடிய அம்பாள் அன்பர்கள் நெஞ்சத்திலிருந்து ஒரு பொழுதும் நீங்காமல் இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார் மாணிக்கவாசகர். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க சொன்னார். இமைப்பொழுதும் ஏன் சொன்னார்னு நான் அந்த சிவபுராணம் சொல்லும் போது சொன்னேன், இமை நொடிக்கிற நேரம் வந்து ரொம்ப கம்மியா, ஒரு செகண்ட்ல கையை சொடக்கிற நேரத்தை விட அந்த இமை கொட்டுற நேரம் ரொம்ப கம்மி. அதனால்தான் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொன்னார். அனவரதமும் அகலா மாந்தர்கள் சிந்தையில் வாழ் அம்படி செந்திலில் வருப்பதின்னு தேவேந்திர சங்கத்துல அருணகிரிநாதர் சொன்னார். அதனால கதிர்காம திருப்புகழ் மருவும் அடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூரப் பெருமான் காள் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி கருதுவார் இதயத்து கமலத்து ஊறும் தேனவன் காண அப்பர் சுவாமிகள் திருத்தாண்டகத்துல சொல்ற மாதிரி அவள் அம்பாள் வந்து அன்பர்கள் மனசை விட்டு நீங்கவே மாட்டாளாம். அதனாலதான் பக்த மானச ஹம்சிகா அப்படின்னு லலிதா சஹஸ்ரநாமத்துல பக்த சித்த கேகி கனா கனா அப்படின்லாம் நாம பார்த்திருக்கோம் நம்ம அம்பா லலிதா சஹஸ்ரநாமத்துல. எப்படின்னா பக்தர்களுடைய சித்தம் அப்படிங்கிற அந்த இதுல மயிலை வந்து அம்பாள் எப்படி பண்றாளாம், மேகமாக வந்து களிப்பூட்டி நடமாடச் செய்கின்றாளாம். எப்படியெல்லாம் அதுதான் பக்த சித்த கேஹி, கேஹின மயில், கனா கனா அப்படின்னு சொல்ற மகிழ்ச்சி அடைய செய்யக்கூடியவள் அம்பாள் வந்து அந்த வடிவத்துல. ஏன்னா குறைகளே காணாதான் அம்பாள் வந்து அப்படிப்பட்டவள். குணங்களை மட்டும் ஏற்று குற்றங்களை எல்லாம் அவள் வந்து காணவே மாட்டாள்ங்கிற. அதனாலதான் அம்சம் அப்படின்னு சொல்ற அம்பாள் அவளுடைய கருணை, அப்பேற்பட்ட கருணை மிகுந்தவள். அதனால அன்பர்கள் உள்ளத்தை ஒருபோதும் நீங்காமல் அவர்கள் உள்ளத்தில் விருப்பத்தோடு எழுந்தருளி நிலைத்து நிற்கக்கூடியவளான பெருமை அவளுக்கு உண்டு. அதனால தான் பக்தனையும் அதனால உயர்வடச் செய்கின்றாள் அப்படின்னு சொல்றார். எப்படிலாம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம் ஒவ்வொரு இடத்துலையும். மணிவாச்சகருக்காண்டி பிட்டுக்கு மண் சுமந்தார் பந்திக்காண்டி வந்து, கண்ணர் எப்படி குசேலரோட வருகை கேட்டு வாசலுக்கே ஓடி வந்து வரவேற்று அவருடைய எப்படிலாம் பண்ணினார் நம்ம அனுபவிச்சிருக்கோம்.
பண்டரிநாதன் பக்தர்களுக்காண்டி எத்தனை விதமான லீலைகள் பண்ணியிருக்கார். ஏன்னா பகவான் எப்படின்னா பக்தன் விரிக்கும் மலையில எப்படி பக்தி வலையில அப்படி விழும் மீனாக இருக்கக்கூடியவராம் பகவான். பக்தி வலையில் படுவோன் காண்கன்னு மாணிக்கவாசகர் திருவாசகத்துல சொல்லியிருப்பார். அதனால இந்த பக்திங்கிற வலையில மாட்டிட்டு இருக்கக்கூடிய மீனாக இருக்கக்கூடியவராம். அதனால அவரையே நினைந்து உருகும் அடியவர் நெஞ்சங்களை அணு அளவும் அகலாத அம்பாள் இருக்கின்றாளாம். அதனால அம்பாள் எப்பேற்பட்ட உயர்ந்தவள்னு சொல்றா. அடியவர் உள்ளத்துல மட்டும் இருக்கிறதோட அவர்களையும் தன்னை விட மேலாக தரணியில் உயர்த்தி விடுகின்றாள் அப்படின்னு சொல்ற அம்பாள் எப்படி புகழ் நிலைத்து இருக்கக்கூடியதுங்கிற மாதிரி அவளுடைய அருள் தியாகத்தை விரிஞ்சு விரிஞ்சு சொல்றார் அவர் வந்துட்டு. அப்படிப்பட்ட கருணை என்னால் எந்த இது பண்ணினாலும் என்னுடைய உள்ளத்தை விட்டு நீங்காமல் இருக்கின்றாள் அப்படின்னு சொல்றார் அவர் வந்துட்டு. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானும் இதற்கு நாயகமேன்னு எப்படிப்பட்ட அரிய பெரிய நிலை இவர்களெல்லாம் அடைஞ்சிருக்க அம்பாளோட இதனால மனசுக்குள்ள அவர் இருந்ததுனால நிறைய பேர் எத்தனை விதமான இதெல்லாம் செஞ்சிருக்கா. இப்பொருள் அறிவார் யார் அப்படின்னு சொன்னா, இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என்ன என்னுமே அப்படின்னு சொல்றாரு. என்ன என்ன அம்மையும் அப்பனும்ங்கிறதுக்காண்டி என்ன என்ன சொல்லிட்டார். இப்படி உண்மையான அடியவர்கள் உள்ளத்துல இருக்கக்கூடிய அம்பாள் அவர்கள் மூலமாக எத்தனை அற்புதங்கள் எல்லாம் நிகழ்த்தி இருக்காள் அப்படின்னு சொல்ற பார்க்கலாம். நம்மளுக்கு என்னவெல்லாம் தெரியும். ஞானசம்பந்த பெருமான் பூம்பாவை எலும்பு சாம்பலமா குடத்துக்குள்ள இருந்த பூம்பாவை எழுப்பி தந்தார். சிவபெருமான் அருள் பண்ணினார். அப்பர் சுவாமிகளை கல்லை கட்டி கடல்ல போட்ட போது மிதந்தது. சுந்தரமூர்த்திகள் நெல் மழை பெய்ய சொன்னார். மணிவாசகர் ஊமை பெண்ணை பேச வச்சார். வள்ளல் பெருமான் தண்ணீரால விளக்கை எரிச்சார். ஆதிசங்கரர் வேதாந்த தேசிகர் பொன்மழை கனகதாரா சோஸ்திரம் பாடினார், அவரும் பொன்மழை பெய்ய வச்சார். எத்தனை பேர் வந்துட்டு சத்குரு ஐயாவாள் தஞ்சாவூர்ல பார்த்திருக்கோம், அவர்கள் இல்லத்துல கங்கையை ஊற்றாக பெருகி வர செய்தார். அப்படிப்பட்ட நிறைய பேரோட சொல்லிட்டே போகலாம். அருணகிரிநாதருக்காண்டி பாரிஜாத மலர் விண்ணுலகத்திலிருந்து கொண்டு வந்து கொடுத்தார் கிளி உருவத்துல. எப்படியெல்லாம் நிறைய செஞ்சிருக்கா. ஏன் அபிராமி பட்டிருக்க அமாவாசை கண்டிக்கு நிலவ உதிக்க செய்யலையா அம்பாள்? எத்தனை விதமான நாம இதை பார்த்தோம். காந்திமதி அஷ்டகம் பார்த்தபோது நெல்லையில வந்து அந்த மதம் பிடிச்ச யானையோட மதத்தை அடக்கிறதுக்கு எப்படிப்பட்ட அருள் பண்ணினார் அவர். காஞ்சி காமகோடி பீட சுவாமிகள் எத்தனை நிறைய நம்ம அனுபவிச்சுட்டே இருக்கோம், நிறைய போட்டு விட்டுட்டே இருக்கா வாட்ஸ்அப்ல பார்த்தா. அதெல்லாம் அவளுடைய அருள்னால தான் இவ்வளவு செய்ய முடிஞ்சது. பக்தர்கள் வந்து மனசுல இருந்து அவர்களுக்கு அந்த சக்தியை கொடுத்து அந்த வேலையெல்லாம் செய்ய வச்சது அம்பாளோட கருணை. அவள் தான் அவர்கள் உள்ளத்துல சிறைப்பிடித்திருந்த இறை வலிமை கொண்டு அவர்கள் செய்த செயல்கள் அப்படிங்கிற.
அப்போ நாம என்ன பண்ணணும்? நாம ஒரு நோய் வந்துடுத்துன்னா அந்த மருத்துவத்தை நாம யார் எக்ஸ்பர்ட் யாரு, அவ யாரு, இவா யாருன்னு பார்த்து சரி அவர் பார்த்தாச்சுன்னா எல்லாம் நோய் தீந்துடும்னு நினைக்கிறோம். இல்லை ஏதாவது ஒரு பஸ்ஸில் ஏறி போறோம், ட்ரெயின்ல ஏறி போறோம், அந்த ஓட்டுற டிரைவரை நம்பி நம்ம ஏறி போறோம். அத மாதிரி நம்மளோட வாழ்வை ஓட்டிக்கொண்டிருக்கிற யாரு? அம்பாள். பகவானை நம்பணும் எல்லாமே. அதனால அபிராமி பட்டர் என்ன சொல்றார்? அடியவர்களுக்கு அருளும் அருட்செயல்கள் நிறைய செய்யக்கூடியவள். இதையெல்லாம் அறிந்தவர்கள் ஆலிலையில் துயில் கொள்ளும் திருமாலும் ஆலாலம் உண்ட ஐயனான சிவபெருமானும் சொல்ற. ஏன்னா ஊழி முதல்வனாக நின்ற ஒருவன் சிவபெருமான் எப்படி ஐயன் அப்படின்னு சொல்றார். ஒரு பெண்ணு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறா, அப்போ அந்த பெண்ணோட உண்மை நிலை யாருக்கு தெரியும்? பிறந்த வீட்டுக்கு தெரியும், புகுந்த வீட்டுல கணவனுக்கு அறியவான் இல்லையா? அத மாதிரி தான் என்ன சொல்வா, ஒரு பெண் பால்யத்துல தகப்பனாரால ரட்சிக்கப்படணும், யௌவனத்துல கணவனால, முதுமையில பிள்ளைகளால. அதனால தான் பெண்களுக்கு என்றுமே தனியான சுதந்திர வாழ்க்கை, அவர்கள் அவர்களை இது பண்ணக்கூடாதுன்னு பிதா ரட்சதி கௌமாரே பர்த்தா ரட்சதி யௌவனே ரட்சந்தி வார்த்தகே புத்திரா ந ஸ்திரீ ஸ்வாதம் திரயம் அர்ஹதி அப்படின்னு நீதி சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிற மாதிரி அன்னை அபிராமியோட இத்தகைய உயர்வுகள் யாருக்கு தெரியும்? பிறந்த வீட்டு உறவு, உடன் பிறந்த சகோதரன் திருமால், புகுந்த வீட்டு உறவினர் யாரு? கணவர் சிவபெருமான். அவர்களுக்கு நன்றாக தெரியும் அவளை பத்தி அப்படின்னு சொல்லி அழகா சொல்லி முடிச்சிருக்க அப்படின்ட்டு. இப்பொருள் அறிவார் அன்று ஆலிலையில் துயின்ற பெம்மானும் என் ஐயனுமேன்னு சொன்னவர் அழகா சொல்லியிருக்கார். நம்ம எப்படி அம்பாளோட கருணையை மனசுக்குள்ள அவளை புகுத்தி நம்ம வச்சுப்போம், அவளுடைய கருணையினால நம்மளுக்கு எப்பேற்பட்ட பாக்கியங்கள்லாம் அவள் கொடுப்பான்னு நம்ம அனுபவிக்கலாம். அபிராமி பட்டர் எப்படி உறுதிப்பட சொல்றார், அவள் இதெல்லாம் செய்யக்கூடியவள் அம்பாள் அப்படின்னு சொல்றார். அதனால அவளுடைய திருவடிகள்ல சரண் புகுந்து நல்லதையே வாழ்க்கையில சௌபாகியங்கள் எல்லாவற்றையும் அடைவோம். அபிராமி அன்னைக்கு ஜெய். அபிராமி அன்னை திருவடிகளே சரணம் சரணம். ஓம் ஸ்ரீமாத்ரே நமக.